மேக் இன் இந்தியா, இன்னைக்கு இந்திய பொருட்கள், இந்திய சந்தை எங்கேயோ உச்சத்தில் போயிட்டு இருக்கு. நம்முடைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ், யூனிகார்ன் நிறுவனங்கள் உலகத்தின் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. இந்தியாவில் உற்பத்தியாகிற பொருட்கள் உலக சந்தையை ஆக்கிரமிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அசுர வேகத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் மோடி. பொருட்களுக்கும் தேசத்தின் மரியாதைக்கும் தொடர்பு உண்டு. அவ்வளவு சுலபமா ஒதுக்கிவிட முடியாது. நான் சுதேசி இயக்கத்தில் இருக்கும்போது ஒரு மாணவன் புதுக்கவிதை எழுதியிருந்தான், ஒரு பள்ளி மாணவன். அவன் சொல்றான், வெளிநாட்டு குளிர்பானங்களை ஸ்ட்ரா போட்டு குடியுங்கள், குனிவது உங்கள் தலை மாத்திரமல்ல இந்த தேசத்தின் தலையும் குனிகிறது அப்படின்னு போட்டுதான். வெளிநாட்டு குளிர்பானங்களை ஸ்ட்ரா போட்டு குடிச்சான். அடுத்த வரி அவன் போனான், இந்தியாவின் இளநீரை அண்ணாந்து குடியுங்கள், நிமிர்வது உங்கள் தலை மாத்திரமல்ல இந்தியாவின் தலை நிமிர்கிறது. அப்போ ஒரு இளநீருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலுக்கு பின்னாலேயே ஒரு தேசம் இருக்குன்னு சொன்னா, ஒரு செங்கோலுக்கு பின்னால தேசம் இருக்காதா? ஒரு கோவிலுக்கு பின்னால தேசம் இருக்காதா? எவ்வளவு பெருமைகளை மீட்டெடுக்க வேண்டியது. சாதாரண மக்களை வங்கிகளுடன் இணைக்கிறார். இன்னைக்கு சாதாரண மக்களை மிக பெரும் விருதுகளுக்கு முன்னால் இணைக்கிற ஒரு பிரதமரை பார்க்கிறோம். முன்னால பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் இவரெல்லாம் விருது வாங்கியவர்கள் சொல்லுவாங்க. விருது வாங்குறாங்க அவங்கெல்லாம். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் விருது வாங்குறது தான், அது ஒன்னொன்னுக்கு ஒரு ரேட் இருக்கு. அதை வச்சுக்கிட்டு ஒரு ஹோட்டலில் பெரிய டின்னர் கொடுப்பாரு, 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பெரிய விஐபியாக இருப்பார், பத்மஸ்ரீன்னு வச்சுக்குவார். அப்புறம் பாரத ரத்னா வரைக்கும் போகும்னு வச்சுங்க. இன்னைக்கு நீங்கள் பத்மஸ்ரீ விருதுக்கெல்லாம் அப்ளிகேஷனே போட வேண்டாம். நீங்கள் அப்ளிகேஷனே போடாத பல பேருக்கு தான் பத்மஸ்ரீ உங்கள் வீட்டு வாசல்ல தட்டி, அட பாட்டி நீங்கள் விடாமல் யோகா சொல்லி கொடுக்குறீங்க நம்ம பாட்டி, ஆமாப்பா உங்களுக்கு பிரதமர் மோடி பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்கிறாரு பாட்டி. பத்மஸ்ரீனா என்னப்பா அப்படி பத்மஸ்ரீனா என்னன்னு தெரியாத பாட்டிக்கு கூட மிக உயரத்தில் அந்த விருதை கொண்டு போய் அந்த பாட்டிக்கு கொடுக்கிற ஒரு ஆட்சி இந்தியா. ஜனநாயகம்னா என்ன sir? Respecting the common man. Einstein சொல்றான், I want to live in a democracy where every man is respected and no man is idealised அப்படின்னு சொல்றான். நான் எப்படிப்பட்ட ஜனநாயகத்தில் வாழ விரும்புகிறேன்? ஒவ்வொரு மனுஷனுக்கும் மரியாதை இருக்கணும், யாரையுமே வழிபடுகிற இடத்தில் வைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஜனநாயகத்தில் வாழ விரும்புகிறேன் நினைக்கிறான். அந்த ஜனநாயகம் தமிழ்நாட்டில் வந்தா திராவிட மாடல் காலி. எல்லாத்தையும் வழிபடுகிற இடத்துல வைக்கிறது தானே திராவிட மாடலு. பாத பூஜை செய்யறது தான் திராவிட மாடல். ஒரு குடும்பத்திற்கென்று பட்டயம் போட்டு ஒரு ஆட்சியவே இந்த ஒரு மாநிலத்தை எழுதி கொடுத்து விட்டுறதுதான் திராவிட மாடல். குடும்பத்திற்காகத்தான் இந்த மாநிலம் என்று நினைப்பதுதான் திராவிட மாடல். இந்த தேசத்திற்காகத்தான் தனது குடும்பமே என்று நினைப்பதுதான் தேசிய மாடல். ரெண்டுக்கு வித்தியாசம். தேசத்தை காவு கொடுத்து தன் குடும்பம் வளர வேண்டும், வாரிசுகள் வளர வேண்டும், கோடி கோடியாக 50 தலைமுறைகளுக்கு சொத்து சேர்க்க வேண்டும் நினைச்சா அது காங்கிரஸ், அது திராவிடம்.
குடும்பத்தை காவு கொடுத்து இந்த தேசத்திற்காக வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் தேசிய மாடல். அப்படி வாழ்ந்த பரம்பரை என்று மார்தொட்டிக் கொள்கிற ஒரே உரிமை பாரதிய ஜனதா கட்சிக்கு மாத்திரம்தான் உண்டு. எங்கள் பரம்பரை அப்படிப்பட்ட பரம்பரை. ஐயா வஉசி அப்படித்தான் வாழ்ந்தார், வீர சாவர்கர் அப்படித்தான் வாழ்ந்தார், மகாத்மா காந்தி அப்படிதான் இருந்தார், வாஞ்சிநாதன் அப்படித்தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கான், பகத்சிங் அதற்காக தான் தூக்குல தொங்கி இருக்கான். ஐயா காமராஜரும் பசும்பொன் தேவரும் அந்த வழியில் வாழ்ந்து வந்தவர்கள் தான். குடும்பத்தை காவு கொடுத்து தேசம், அதைத்தான் இன்னைக்கு பிரதமர் மோடி செய்து கொண்டிருக்கிறார். இந்த விடுதலை வீரர்கள் எல்லாம் தேடி தேடி பாராட்டுகிறோம். அழகு முத்துக்கோன் யாதவ் அஞ்சல் தலை, நான் இன்னும் ஓரிரு நிமிடங்களை முடிச்சிருவேன். அழகு முத்துக்கோன் யாதவுக்கு அஞ்சல் தலை. அவர் சுதந்திர போராட்ட வீரர், தூத்துக்குடி மாவட்டத்தில் கட்டாலங்குளம் பகுதியை சார்ந்தவர். 10 வருஷம் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்தாங்க. அஞ்சல் தலை வரல. அவங்களுக்கு அழகு முத்துக்கோன்னா யாருன்னு தெரியாது. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எல்லா ஸ்டாம்புமே ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, கொஞ்சம் டைம் இருந்தால் இடம் இருந்தால் மகாத்மா காந்தி, இப்படி தான் ஸ்டாம்ப் இருக்கும், வேற யாருக்கும் இருக்காது. எல்லா திட்டங்களுக்கும் ராஜீவ் காந்தி பேரு, இந்திரா காந்தி பேரு, நேரு பேரு, கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருந்தால் கொஞ்சம் மனசு இருந்தால் காந்தி பேரு, இப்படி தான் எல்லா திட்டங்களுக்கும் அவங்க தான் பேர் வச்சிருப்பாங்க. அத்துணை திட்டங்கள் தான் ஆரம்பித்த எந்த திட்டத்துக்கும் நரேந்திர மோடி என்று பெயர் வைக்காத ஒரு பிரதமர் இன்னைக்கு இந்திய அரசியல் இருக்கார். எந்த திட்டத்துக்கும் மோடி பேரே கிடையாது. எல்லாம் பிரதமர் காப்பீடு, பிரதமர் வீட்டு வசதி, பிரதமர் சுவிட்ச் பாரத், அப்படிதான் திட்டம் இருக்கு. எங்கேயுமே நரேந்திர மோடி ஸ்கீம்னு ஒரு வார்த்தை கூட இல்லை. எங்களுக்கு கூட அதில் வருத்தம் உண்டு. ஏதாவது நரேந்திர மோடி ஸ்கீம்னு போட்டா தானே நாங்கள் போய் மக்கள்கிட்ட சொல்றப்ப எங்க பிரதமர் கொடுத்தது பிரதமர் கொடுத்ததுன்னு சொல்லுவோம். அதுக்கு பிரதமருடைய பதில் என்ன தெரியுமா? இது நான் கொடுக்கல, இந்த தேசம் கொடுத்தது, இந்த தேசத்துடைய ரிசோர்சஸ் அவர்களுக்கு போகட்டும், இதுல எனக்கென்று எந்த பேரும் இல்லை, எந்த புகழும் இல்லை, மறுக்கிறார். அப்படி அழகு முத்துக்கோனுக்கு போறப்போ 5 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கட்டணும்னு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அவங்க விதிகளை மேற்கோள் காட்டி கடிதம் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ அதுக்கு முன்னெடுப்பு செய்த சில பேர்ல நானும் ஒருவன்கிறதால என்ன செய்யறது தெரியல. ஒரு முக்கியமானவற்றை கொண்டு போனேன். அவர் சொன்னார், இதை பிரதமர் அலுவலகத்துக்கு எழுதுவோம் அப்படின்னு சொல்லி அவரே தான் கைப்பட எழுதினாரு. பிரதமர் அலுவலகம் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஒரு அதிகாரி என்னிடம் பேசும்போது சொன்னார், அந்த அஞ்சல் தலை வந்துவிடும், உங்களுக்கு 5 லட்சம் கட்ட வேண்டாம், பிரதமர் ரொம்ப கடுமையாக சொல்லிட்டாரு, அழகு முத்துக்கோன் ஒன்று ஒரு பெரிய கார்பரேட்டுக்காரர் கிடையாது, அவர் ஃப்ரீடம் ஃபைட்டர், அதுக்கு 5 பைசா கூட நீங்கள் சார்ஜ் பண்ணக்கூடாது, நீங்கள் என்ன ரூல்ஸ் கோட் பண்ணிட்டு இருக்கீங்க, உடனடியாக வெளியிடுங்க என்று அறிவுறுத்தினார். என்னைக்கு வச்சுக்கலாம், என்னைக்கு வச்சுக்கலாம் ஸ்டாம்ப் ரிலீஸ் என்ன? ஓ பாருங்க, அழகு முத்துக்கோன் அவர்களை பற்றி அதிகம் பிரதமருக்கு தெரியாது, நாம எடுத்து சொன்னதுனால அவருக்கு தெரியும். ஆனால் அவருக்கு ஒன்று தெரியும், இவர் விடுதலை வீரர், இந்திய சுதந்திரத்திற்காக உயிரை கொடுத்தவர் என்று தெரியும். அதனால அந்த ரிலீஸ் ஸ்டாம்ப்ல கூட சில பேர் பேசினாங்க, 10 வருஷம் காங்கிரஸ் இருந்தது, 50 வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில வெளியிடாத விஷயத்தை நரேந்திர மோடி வந்து வெளியிட்டு விட்டார். நான் இப்ப செங்கோலுக்கு சொன்ன மாதிரி தான் சொன்னேன். அப்படிலாம் சொல்லாதீங்க, தப்பு. காங்கிரஸ் ஆட்சியில் தனது அஞ்சல் தலை வெளியிடுவதை வருவதை அழகு முத்துக்கோனே விரும்பவில்லை.
கற்றாரை கற்றாரே காமுறுவார், ஒரு தேசபக்தரை தேசபக்தரே விரும்புவார். நரேந்திர மோடி என்கிற ஒரு நல்லவர் ஆட்சி அமையட்டும், அப்போது நம் தபால் தலையாக வெளிவருவோம் என்று அழகு முத்துக்கோனின் ஆன்மா காத்திருந்தது. அது நடந்தது. பல விஷயம் அப்படித்தான் நடக்குது. மோடி வர்ற வரைக்கும் காத்திருக்கு. அகலிகை கல்லா போனால சாபம் என்ன? ராமன் வர்ற வரைக்கும் அகலிகை கல்லாத்தான் இருப்பா. இந்த தேசம் கல்லாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம். இதெல்லாம் காங்கிரஸ் உருவாக்கியது, திராவிட மாடல் உருவாக்கியது, கம்யூனிஸ்டுகள் உருவாக்கியது. ஆனால் இதையெல்லாம் அகலிகையாக மாற்றிய பெருமை ஐயா நரேந்திர மோடியை சார். அதனாலதான் இந்தியா மோடிஃபைடு என்று சொல்லுகிறோம். இதெல்லாம் புரிந்து கொள்ளுகிற அளவிற்கு ஒரு அறிவுத்திறன் இன்னைக்கு எதிர்கட்சிகளிடம் இல்லை. இன்னைக்கு டிஜிட்டல் டிரான்சாக்சன், அதை பத்தி நிதியமைச்சராக முன்னால இருந்த சிதம்பரம் பேசும்போது பாராளுமன்றத்தில் அதை பத்தி கிண்டல் பண்றாரு. டிஜிட்டல் டிரான்சாக்சன், குப்பனுக்கும் சுப்பனுக்கும் பொட்டிக்கடை வச்சிருக்கிறவனுக்கும் தள்ளு வண்டியில் அயன் பண்றவனுக்கும் இந்த டிஜிட்டல் இந்தியா என்ன தெரியும் அப்படின்னு கேலி பேசினார் 4 வருஷத்துக்கு முன்னால. இன்னைக்கு என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்தியாவோட digital transaction it is twice the Chinese. சீனர்களை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கிறது டிஜிட்டல் இந்தியா. இன்னைக்கு சாதாரண தள்ளு வண்டியில் அயன் பண்றவரு, கடலை விற்கிறவரு, காய்கறி விற்கிற அம்மாலாம் QR code வச்சிருக்குது. ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா QR code வச்சிருக்கிறான். நான் மும்பையில் சித்தி விநாயகர் கோயிலுக்கு போனேன். தேங்காய் பழம் எல்லாம் வாசல்ல அந்த பிரசாதத்துக்குன்னு அந்த பூஜை பொருட்களுக்குன்னு கடை வச்சிருக்கிறான். சின்ன கடை, பொட்டி கடை, இந்த போடியம் அளவு கூட இருக்காது. அவன் முன்னால 4-5 QR code வச்சிருக்கான். நீங்க எந்த பேங்க் என்ன வச்சிருக்கிறியோ அதை வைத்துக்கொண்டு நீ பணத்தை எடுத்துக்கலாம். 10 பைசா சூடு வாங்கினா கூட QR code தான். கையில காசே வாங்க மாட்டேங்கிறான். அவன் பாட்டுக்கு வாயில ஒரு பீடாவை போட்டு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பீடா போட்டுக்கிட்டு அவன் பாட்டு கையில பணம் வாங்குறதுல நம்ம கொடுக்க வேண்டியதில்லை, சில்லறை வாங்க வேண்டியதில்லை, QR கோடை காமிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்தியா மாறி இருக்கிறது. நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு உதாரணம் சொன்னார். அவரும் அவரது மகன் அமெரிக்காவில் இருக்கிறாரு. மகனை பார்ப்பதற்காக இவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்கா போறப்போ 2 பேரும் ஒரு விமான நிலையத்துக்கு போய் அடுத்த ஊருக்கு விமானத்தில் போறாங்க. அப்போ இந்த கொரோனா உச்சத்தில் இருந்த காலகட்டம். அப்போ தடுப்பூசி போட்டு விட்டீர்களான்னு நீங்கள் அதுக்குரிய சர்டிஃபிகேட் சான்றிதழ் கொடுத்துட்டு தான் ஏர்போர்ட்டுக்குள்ளே போகணும். ஜெய்சங்கரை கேட்குறாங்க, தடுப்பூசி போட்டிங்களா? உடனே இவர் செல்போன் எடுக்கிறாரு, இவருடைய ஆதார் நம்பர் எடுக்கிறாரு, அந்த ஊசி போட்டதுக்கான சான்றிதழ் அது டிஜிட்டலாக வருது, அதை அப்படியே காமிக்கிறாரு. அவருடைய புகைப்படம்லாம் ஒட்டி இருக்கு. எஸ், உள்ள வாங்க அப்படின்ட்டாரு. அடுத்து மகன் பின்னால் போறாரு, ஜெய்சங்கருடைய மகன். அவர்கிட்ட நீங்கள் தடுப்பூசி போட்டீங்களான்னு கேட்குறாரு. அவர் அமெரிக்காவில் இருக்கிறார், இந்தியாவில் இல்லை. அவர் என்ன பண்றாரு, தான் கொண்டு போன ஹேண்ட்பேக் அப்படி எடுக்கிறாரு, உள்ளுக்குள்ள இருந்து ஒரு கவர் எடுக்கிறாரு, அதை எடுத்து ஒரு ஃபார்மசியில் அவர் ஊசி போட்டார்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான், ஒரு பேப்பர், அந்த பேப்பர் எடுத்து காமிக்கிறான். கம்ப்யூட்டரை காமிக்கிறார் இந்தியன், ஒரு பேப்பர் எடுத்து காமிச்சிட்டு இருக்கிறது அமெரிக்கான்னு சொன்னா இன்னைக்கு எங்க இருக்கு இந்தியா டிஜிட்டல் டிரான்சாக்சன்? உச்சத்தில் இருக்கிறோம்.
ஐயா, எங்க பார்த்தாலும் குப்பை மேடு, எங்க பார்த்தாலும். நான் ஒரு பட்டியல் சொல்றேன், நீங்க கேட்டுங்க ஐயா. இந்தியாவில் மத்திய அரசு தூய்மை நகரத்தை மார்க் போடுறாங்க. இந்தியாவினுடைய தூய்மை நகரம் இண்டோர்.
இந்தியாவினுடைய மோசமான தூய்மை நகரம் மதுரை. 10 லட்சம் பேர்த்துக்கு வசிக்கக்கூடிய நகரத்தில் கடைசி இடத்தை இந்தியாவிலே பெற்றிருக்கக்கூடிய நகரம் மதுரை. காரணம், மதுரையை கலெக்ஷன் கமிஷன் ஏஜென்ட்டுக்காக அதை ஒரு குப்பை மேடாக மாட்டியிருக்கின்றார்கள். கோயம்புத்தூர் இந்தியாவினுடைய பட்டியலில் 28வது இடம். சென்னை இந்தியாவினுடைய பட்டியலில் 33வது இடம். எங்கே பார்த்தாலும் குப்பை குப்பை குப்பை. குப்பை கான்ட்ராக்டுக்கே கமிஷன் எடுத்து பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. 3 லட்சத்திலிருந்து 10 லட்சம் பேர் இருக்கக்கூடிய மாநகரத்தை பட்டியல் போடுறாங்க. 95 மாநகரத்தை பட்டியல் போடுறாங்க. 3 லட்சத்திலிருந்து 10 லட்சம், 95 நகரத்தில் 94வது இடம் ஈரோட்டுக்கு, 95 நகரத்தில் 77வது இடம் திருப்பூருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க கோபாலபுரத்து வீட்டுக்கு வெளியே நாங்க கொண்டாந்து குப்பையை அள்ளி போட்டா அந்த குப்பையை பார்த்துக்கிட்டே தினமும் ஆபீஸ் போவீங்களா? அந்த குப்பை உங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்தா எத்தனை பேருக்கு எவ்வளவு பிரச்சனை? சுவாசத்தில் ஆரம்பித்து லங் கேன்சர் வரை இவ்வளவு மக்கள் குப்பையை சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் தமிழகத்தை குப்பை மேடாக, குடிகார மாநிலமாக, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக, கஞ்சா தலைநகராக, ஊழலுக்கு ஒரு கரும்புள்ளியாக, குடும்ப ஆட்சிக்கு இலக்கணமாக, தன்னுடைய மகனுக்கும் மருமகனுக்கும் ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மாறி இருக்கிறது. அருமை சொந்தங்களே, ஏதோ மைக்கு போட்டு இது பேச வேண்டும் என்பதற்காக நான் பேசல. மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பேரை சொல்லியும் சில விஷயத்தை சொல்லணும். இந்த பகுதிக்கு நிறைய செஞ்சிருக்கார். நேற்று அவருடைய தொகுதியில ஒரு கூட்டத்தில் அவரோடு நான் இருந்தேன். எப்பொழுதும் ஒரு சிரிப்புக்கு சொந்தக்காரர், எளிமையான மனிதர், மக்களை நேசிக்கக்கூடியவர், தொண்டாமுத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், இதற்கு முன்பு பொறுப்பு அமைச்சர் அண்ணன் SP Velumani அவர் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. கோயம்புத்தூர் இந்தியாவில் எந்த நகரத்திற்கு மெட்ரோ ரயில் கொடுக்குறாங்களோ இல்லையோ, கோயம்புத்தூருக்கு கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு. அண்ணன் SP Velumani அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு மத்திய நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்துவிட்டு கோரிக்கை வைத்தார். பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா கிட்ட கோயம்புத்தூர்ல நாமும் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். ஐயா, அது எங்களுடைய பொறுப்பு. மத்திய அரசை பொறுத்தவரை ஐயா, இதை மட்டும் நான் கொஞ்சம் விலாவரியா சொல்றேங்க ஐயா, தப்பா நினைச்சுக்காதீங்க. மெட்ரோ ரயில் மத்திய அரசு ஏன் குடையிறாங்கன்னா, மெட்ரோ ரயில் திட்டத்தை தப்பா போட்டாங்க ஐயா. நீங்களும் நானும் மெட்ரோ ரயில்ல போனா அதிக காசு கொடுத்து போகணும். இன்னைக்கு பெங்களூர்ல அந்த பிரச்சனை, மெட்ரோ ரயில் போடப்பட்ட பட்ஜெட்டை பெருசு பண்ணி சம்பந்தமே இல்லாத பட்ஜெட்டை போட்டு இன்னைக்கு பெங்களூர் மெட்ரோ ரயில்ல போனீங்கன்னா பஸ்ஸில் போறதை விட அதிக காசு, டாக்ஸியில போறதை விட அதிக காசு. மத்திய அரசு எதற்காக திருப்பி அனுப்பினார்கள்? ஒரு மாநகரத்திற்கு மெட்ரோ ரயில் கொடுக்கணும்னா 20 லட்சம் பேர் இருக்கணும், அது அடிப்படை, மத்திய அரசே மீற முடியாது. ஆனா நீங்க கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் வேண்டும் என்று கொடுத்ததுல 14 லட்சம் 15 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. ஆனா கோயம்புத்தூருடைய மக்கள் தொகை எளிதாக 25 லட்சத்தை நம்ம தாண்டியாச்சு. அப்படி இருக்கும் பொழுது ரிப்போர்ட்டை மாத்தி கொடுங்க. யாரும் ரிப்போர்ட்டை நிராகரிக்கவில்லை, ரிப்போர்ட்டை மாத்தி கொடுங்க. ரெண்டாவது, ஹோப்ஸ் காலேஜில் இருந்து மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை போட்டு நகரத்துக்குள்ள எடுத்துட்டு போறீங்க. இத்தனை இடத்துல நிலத்தை வேண்டும் என்று சொல்றீங்க, இத்தனை இடத்துல ஸ்டேஷன் கட்டுறேன்னு சொல்றீங்க. இதையெல்லாம் செய்தால் அந்த மெட்ரோல பயணிக்கக்கூடியவர்கள் அதிக காசு கொடுத்து அந்த மெட்ரோல போகணும். கொஞ்சம் இந்த திட்டத்தை மாத்தி உண்மையாலுமே இவ்வளவு கிலோமீட்டர் வேணுமா, இத்தனை இடத்துல பார்க்கிங் வேணுமா, இத்தனை நிலம் வேண்டுமா, எஃபிஷியண்டா இந்த ரோடை போட்டு எஃபிஷியண்டா மெட்ரோ ரயில் திட்டத்தை போட்டு திரும்ப கொடுங்க. இதை மத்திய அரசு நியாயமாக கோயம்புத்தூர் மக்களுக்காக கேட்டா முதலமைச்சர் பச்சை பொய் சொல்றாரு, மத்திய அரசு மெட்ரோ திட்டத்தை நிராகரிச்சுட்டாங்க. இது வடிவேலு அவருடைய டவுசர் பாக்கெட்டுக்குள்ள கையிட்டு எங்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு காட்டுற மாதிரி மத்திய அரசு உங்கள்கிட்ட என்ன கேட்டாங்க? இந்த ரிப்போர்ட்டை திருத்தி கோயம்புத்தூருடைய உண்மையான மக்கள் தொகையில போட்டு திட்டத்தை வரைமுறைப்படுத்தி அந்த மெட்ரோ ரயில்ல நீங்களும் நானும், ஒரு ஃபிட்டர் என்ன, ஒரு பிளம்பர் என்ன, ஒரு சாதாரண மனிதர், வீட்டில் வேலை செய்யற பாத்திரம் கழுவக்கூடிய நம்முடைய அக்காவோ அம்மாவோ மெட்ரோ ரயில்ல போக வேண்டும் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நினைக்கின்றார். அதற்கு திட்டத்தை கொடுனா இவனுக்கு திட்டத்தை கமிஷன் அடிக்கிறதுக்கு, கரப்ஷன் பண்றதுக்கு, 5% கமிஷன் வாங்குறதுக்கு இவனுக்கு ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்கிறாங்க. ஆனால் அண்ணன் SP Velumani அவர்கள் சொன்னது போல கோயம்புத்தூருக்கு மெட்ரோ திட்டத்தை கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு. அதனால் என்ன போய் சொன்னாலும் கூட நீங்கள் இதை நம்ப வேண்டாம் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். அங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காசியில அவருடைய சொந்த தொகுதியில 150 பள்ளிகள்ல தமிழ் சொல்லிக் கொடுப்பதற்கான ஆணையை யோகி ஆதித்யநாத் அவர்கள் பிறப்பித்திருக்கின்றார்கள். அங்கிருந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து குழந்தைகள் இன்னைக்கு உத்தரப்பிரதேச குழந்தைகள் கோயம்புத்தூர்ல 150 பேர் தமிழ் கற்கலாம் வாங்க என்கின்ற திட்டத்தில் கோயம்புத்தூர்ல 150 பேர் இருக்கிறாங்க. நாளைக்கு நம்முடைய துணை குடியரசுத் தலைவர், இந்த மண்ணினுடைய மைந்தன், நம்ம எல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் CP Radhakrishnan இதே நிறைவு விழாக்கு வர்றாங்க. அங்க மோடி உத்தரப்பிரதேஷ் மக்களை தமிழ் படிங்கன்னு சொல்றார். அவருடைய தொகுதியினுடைய மக்களை 150 பள்ளிக்கூடத்துல அடிப்படை தமிழ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மோடி எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதியா இருப்பார் நீங்க சொல்லுங்க.
ஒரு எம்பி தன்னுடைய தொகுதியில குழந்தைகள் தமிழ் படிக்க வேண்டும் சொல்றாங்க. 150 யூபிஐ சார்ந்த மாணவர்கள் இங்க இருக்கும் பொழுது எப்படி தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழக கலாச்சாரத்துக்கு எதிராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்க முடியும் என்று நீங்கள் சொல்லுங்கள். அதனால் அருமை சொந்தங்களே, தேர்தல் சீசனுங்க ஐயா. 100 நாள்ல திமுகவினுடைய சாதனை 100 பொய்ய சொல்லுவாங்க. அடுத்த 100 நாள்ல 100 பொய்ய சொல்லுவாங்க.